உங்களுக்கு நன்றாக தெரியும், தமிழ் பேசுகின்ற சமூகத்தின் மீது இந்த அடக்குமுறை வைக்கப்பட்ட போது தமிழ் பேசுகின்ற சமூகம் என்ற அடிப்படையிலே நாங்களாக தமிழர்களாக இருக்கலாம், முஸ்லிம் மக்களாக இருக்கலாம், நாங்கள் எப்போதுமே ஒன்றாக இருக்க வேண்டியவர்கள். நாங்கள் எங்களுடைய தாய்மொழி தமிழ். இங்கே நான் பார்த்திருக்கிறேன் பல முஸ்லிம் இளைஞர்கள் எங்கள் தமிழர்களை வேறொரு இனமாகவும் தாங்கள் வேறொருவர் மாதிரி பார்ப்பதுதான் வரலாறு. ஆனால் நீங்கள் எங்களுடைய கவிஞர் முகமது ஹசான் சேகு இஸ்லாமின் கவிதைகளை எடுத்து வாசித்து பாருங்கள். அவருடைய கவிதைகள் அரசியல் சார்பாக இவ்வளவு ஆழமானதாக இருந்திருக்கிறது. 72ஆம் ஆண்டு 78ஆம் ஆண்டு வரைக்கும் அவர் 6 புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறார். அந்த புத்தகங்களை எடுத்து பாருங்கள். அந்த கவிதைகளில் எவ்வளவு ஆழமாக தமிழ் மக்களும் முஸ்லிம் மக்களும் அவர்கள் ஒரு இனமாக, நாங்கள் இருவேறு தேசிய இனம் என்று சொன்னாலும் எவ்வளவு நகமும் சதையுமாக ஒன்றாக வாழ வேண்டிய சமூகமாக முன்னாள் முஸ்லீம் தலைவர்கள், முன்னிக்கு இருந்த முஸ்லீம் தலைவர்கள் எங்களுடைய இனத்தை எவ்வாறு ஒன்றாக வைத்திருக்கிறதுக்கு அவர்கள் முயன்றார்கள்.